கேள்வி இருக்கு இல்ல எனக்கு டவுட் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி எனக்கு ஒரு சந்தேகம் சரி எனக்கு டவுட் பைபிள்ல என்ன எனக்கு சந்தேகம் இதுவே புரிய மாட்டேங்குது இந்த கேள்வி எனக்கு ஒரு டவுட் இருக்கு பாஸ்டர் எனக்கு சந்தேகம் பைபிள் புரியலமா இருக்கு இப்படி அர்த்தம் என்னயா இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சு ஐயா எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் எனக்கு ஒரு டவுட் தான் மீண்டும் கேள்வியும் வசனமும் எங்கதான பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் ஒவ்வொரு நாளும் சில கேள்விகளுக்கு நாம் பதில் பார்த்து கொண்டே இருக்கிறோம் அநேகர் புரோஜனமாக இருக்கிறதாக சொல்லி இருக்கிறீர்கள் இன்றைக்கும் நாம் சில கேள்விகளுக்கான பதிலை பார்க்க போகிறோம் அதில் முதலாவது கேள்வி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் எபேசர்கள் நிருபம் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில் ஆகாயத்து அதிகார பிரபு அப்படின்னு இருக்கு இந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது கொஞ்சம் வித்தியாசமான வசனம் தான் அது அந்த வசனத்துல தான் அவங்க டவுட் கேட்டிருக்காங்க என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா அவைகளில் நீங்கள் முற்காலத்தில் இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படையாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபு ஆகிய ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள் அப்படின்னு இருக்கு இந்த ஆகாயத்து பிரபு அப்படிங்கிறது என்ன நமக்கு வந்து பொதுவாகவே நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இவ் உலகத்தின் லோகாதிபதி அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம் பூமிக்குரிய அதிபதி அப்படின்னு தானே விசாசம் சொல்கிறோம் இது என்ன ஆகாயத்து பிரபு அப்படின்னு இருக்குது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க ஆக்சுவலாக அதே ட்ரான்ஸ்லேஷனை இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரின்ஸ் ஆஃப் விண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கு அந்த ஆகாயத்து பிரபு ஆகாயம் அப்படிங்கிறதுக்கு என்ன டிரான்ஸ்லேஷன் வருதுன்னா ப்ரின்ஸ் ஆஃப் விண்ட் அப்படின்னு அதாவது இந்த பிசாசு பல இடங்கள்ல இருக்கு வானத்துல இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது எபேசருக்கு நிருபம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல வாசிக்கும் போது வான மண்டலத்தின் பொல்லாத சேனைகள் அப்படின்னு இருக்கு இந்த தள்ளப்பட்ட பிசாசு வானத்துல இன்னொரு பகுதிக்கு தான் தள்ளப்பட்டது தேவன் அப்புறம் பூமியை சீர்படுத்தின பிறகு அந்த பூமிக்குள்ள அது வந்துச்சு அது வானத்துல அதுக்கு ஒரு இடம் இருக்கு இருந்து அது கிரிய செஞ்சுக்கிட்டே இருக்கு தேவன் பூமியில இறங்கி ஒவ்வொன்றா அவங்ககிட்ட ஜெயிச்சுக்கிட்டே வந்தார் முதல்ல லேண்ட்ல ஜெயிக்கிறார் மத்திய எழுத சுவிசேஷத்துல பிசாசு அவர் கூட்டிகிட்டு போறான் இல்லையா அப்ப லேண்டில் ஜெயிக்கிறார் அந்த ஒவ்வொரு இடமும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபர்ஸ்ட் அவர் எதை ஜெயிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா வனாந்திரத்தை அதுக்கப்புறம் தேவாலயத்தின் உப்பரிக்கை அதுக்கப்புறம் மலை இந்த இதுக்கெல்லாம் ஆவிக்குரிய அர்த்தம் இருக்கு இதை ஒவ்வொன்றா ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு அதுக்கப்புறம் தேவன் எதை போய் ஜெயிச்சாருன்னு பாத்தீங்கன்னா காற்றையும் கடலையும் அதட்டினார் அதில் ஒரு அழகான விஷயம் இருக்கும் இந்த வசனத்தில் அது அதனால தான் சொல்றேன் இந்த காற்றுங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால் இப்போ ஏசு போறாரு தேவன் தான் காற்றை உண்டாக்கி இருக்கிறாரு அவருடைய சிருஷ்டியே அவருக்கு விரோதமாக எழும்புனா அவரே அதட்டி அதை அடக்குனாருனா அது வந்து ஒரு ட்ராமா மாதிரி இருக்கும் அப்போ நடந்தது உண்மையில என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சங்கீத புஸ்தகம் சொல்லுகிறது காற்றுகளை தேவ தூதர்களை போல வச்சிருக்கிறார் அப்போ தேவனுக்கு சாதகமான தேவ தூதர்கள் அந்த காற்று அதே தேவனுக்கு விரோதமாக இருக்கக்கூடிய பிசாசினுடைய தூதர்கள் தான் அந்த எதிர்காற்று அவங்க அவருக்கு எதிராக செயல்படுறாங்க அவர் போகும்போது பிரயாணத்தில் அந்த பிரபு ஆகாயத்து பிரபு மாதிரி இந்த காத்து அதை கற்ற அதட்டினார் பிசாசையும் அதட்டுவாரு காற்றையும் அதட்டுவார் அந்த காத்துங்கிறது எதை குடிக்குதுன்னா எதிர்மலையான பிசாசு ஏன்னா தேவ தூதர்கள் மாதிரி இந்த பிசாசின் தூதர்களும் காற்றுகளாக இருக்கிறார் அதுக்கப்புறம் அதை ஜெயிச்சாரு மரணத்தை ஜெயிச்சார் இப்படி ஒவ்வொன்றா நாள் ஜெயிச்சாரு ஆனால் வானமண்டலத்தில் இருக்கக்கூடியதான பிசாசு மட்டும் இன்னிக்கிரியை செய்துகிட்டே இருக்கு இன்னும் அப்படியா சொல்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை வாசிக்கும்போது வானத்தில் இருக்கக்கூடிய வலு சர்ப்பத்தினுடைய தூதர்களுக்கும் சண்டை உண்டாயிற்று தான் அவங்க ஜெயிக்கப்பட்டு அவங்க தள்ளப்பட்டு பூமியிலே தள்ளப்படுறாங்க வானத்திலே அவர்கள் இருந்த இடமும் காணப்படாமல் போயிற்று இந்த பனிரெண்டாம் அதிகாரம் என்பது அப்புறம் நடக்கிற விஷயம் அப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா அந்த ஆட்சியை நடக்க போற விஷயம் அது அப்போ அந்த வானத்தில் இப்பொழுது காற்றுகள் மூலமாக கிரியே செய்யுது இப்போ நம்ம காலத்தில் டெக்னாலஜி வழியாக பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறேன் இன்னைக்கு உலகம் முழுக்க காத்தோடைய கண்ட்ரோலில் தான் இருக்கு வைஃபையாக இருக்கட்டும் இன்டர்நெட்டாக இருக்கட்டும் சேட்டலைட்டாக இருக்கட்டும் உங்கள் செல்ஃபோனாக இருக்கட்டும் சேட்டலைட் டிவிஸாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய எஃப்எம் ஆக இருக்கட்டும் பறக்கிற விமானமாக இருக்கட்டும் எல்லாமே காற்று அடிப்படையில் இது உலகத்தை இன்னைக்கு இந்த காற்றின் வழியாக பிசாசு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இதுதான் ஆகாயத்து பிரபு அந்த காற்றை தான் நாம் ஜெயிக்க போகிறோம் ஆகாயத்து கிட்ட இப்பொழுது உள்ள பிள்ளைகளிடத்தில் கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபு ஸோ இந்த காற்று பிசாசால் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது அதனால தான் இன்னைக்கு இந்த காற்றின் வழியாக அறுவறுப்பான காரியங்கள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டு அதை மூலமாக மக்களை இன்னைக்கு பிடிச்சு வச்சிருக்கிறான் நம்ம சொல்றது மீடியா ஸோ இந்த ரெண்டு ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது வானத்தில் கிரியை செய்கிற காற்றின் வழியாக கிரியை செய்யக்கூடிய பிசாசின் கிரியைகள் இன்னைக்கு நம்ம அதை டிவின்னு எடுத்துக்கலாம் இன்டர்நெட் எடுத்துக்கலாம் இப்போ நம்ம அதில் நம்ம ஆட்கள்லாம் செய்தி கொடுக்குறாங்களே அப்போ இது எப்படி அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருமானால் கோலியாத்தின் பட்டயத்தை எடுத்து கோலியாத்தை தாவித வெட்டினது போல இன்னைக்கு அவன் உண்டாக்கி வச்சிருக்க டெக்னாலஜியை எடுத்து நாம் இப்ப அவனை ஜெயிச்சுட்டு இருக்கோம் அநேக ஊழியர்கள் ஜெயிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது அந்த இடத்துல ஆகாயத்து பிரபு அப்படின்னு சொல்லக்கூடியது எதுனா பிசாசின் கிரியைகள் கடைசி காலத்துல கிரியை செய்கிறது தான் அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது நாம அடுத்த கேள்விக்கு போலாம் இது ஒரு ப்ராக்டிக்கலான கொஸ்டின் என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா மனைவி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள் ஞானசானம் எல்லாம் எடுத்துட்டாங்க இப்போ கணவன் இன்னும் ரட்சிக்கப்படவில்லை ஆண்டவரை அறியவில்லை அவர் இன்னும் தேவனுக்கு புறம்பாகவே இருக்கிறார் அப்படி இருக்கும்போது நான் இப்போது தாலி போட்டிருக்கிறேன் அந்த தாலியில் நான் முன்னாடி வணங்கி கொண்டிருந்த விக்கிரகத்தினுடைய ஃபோட்டோ இருக்கிறது நான் இப்போது ஒரு மோதிரம் போட்டிருக்கிறேன் இந்த மோதிரத்துல பெயர் இருக்கிறது இப்போ இதை நான் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க நல்லா கவனித்துக்கொள்ளுங்கள் எப்போ நீங்கள் ஆண்டவராக ஏசுக்கிற ஏற்றுக்கொண்டீங்களோ அப்பயே உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டன ஆனால் சில காலம் வரைக்கும் உங்கள் கணவரை ஆதாயம் பண்ணுகிற வரைக்கும் நீங்கள் அதை தொடர வேண்டியது இருக்கிறது இப்படி நீங்க திடீர்னு எல்லா நகையும் கழட்டிட்டு எல்லாம் நீங்கள் செய்யும் போது அது உங்கள் கணவனுடைய ரட்சிப்புக்கு எதிர்மடையாக விளங்கும் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல பிரச்சனைகளுக்கு அதுவும் காரணம் அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க நகையை போட்டுக்கலான்றீங்களா நான் அதையும் சொல்ல வர்றேன் தேவனா உங்களை கழட்ட சொல்லுகிற காலம் வரைக்கும் அதை நீங்க போட்டுக்கங்க நகை கட்டணும் கட்டாயமா அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் நகை கட்டுவதை விட உங்கள் கணவனுடைய ஆத்ம ரட்சிப்பு ரொம்ப முக்கியம் அவர் ரட்சிக்கப்படுகிற வரைக்கும் எத்தனையோ சகோதரிகள் ரட்சிக்கப்பட்டு மறைமுகமாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் இன்னும் பொட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பூ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க சில சபைகளுக்கு நான் பார்த்துருக்கிறேன் புட்டோட பூவோட தான் வருவாங்க அதுல எந்த தப்பும் இல்லை கணவன் ரசிக்கப்படுகிற வரைக்கும் அதற்கு பிறகு கணவனே சேர்ந்து எல்லோரும் இணைந்து நமக்கு இது தேவையில்லை ஏன்னா இது ஒரு விதமான சடங்காச்சாரம் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று புரிஞ்சுக்கோங்க நமக்கு கலாச்சாரமும் மத அடையாளங்களும் இணைந்து இருக்குது மற்ற நாடுகள்ல மத அடையாளங்கள் வேறு கலாச்சாரம் வேறு இங்க கலாச்சாரமும் மத அடையாளமும் இருக்கிறதுனால நம்மளால இது வேணாம் அது வேணும் இப்படி பிரிச்சு பார்க்க முடியல அதனால நம்ம பரிசுத்தவளங்கள் என்ன சொன்னாங்கன்னா மொத்தமாவே வேண்டாம் ஏன்னா இதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சில மத அடையாளங்களும் இருக்கிறதுனால இதை யூஸ் பண்ணுறது நல்லதில்ல அதனால மொத்தமாவே வேண்டாம்னு சொன்னாங்க ஆனால் என்னென்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் கணவன் ரட்சிக்கப்படுகிற வரைக்கும் அது நமக்கு அவசியப்படுகிறது ஏன்னா அவர் அதோடைய ரட்சிப்புக்கு தடையாக மாறிடுது எனக்கு தெரிந்து ஒரு சகோதரி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க ஆனால் அவங்க வீட்டில் ரொம்ப ஆர்த்தடாக்ஸாக இருப்பாங்க ஆண்டவருக்கு எதிர்ப்பாளர்கள் அவர்கள் மட்டும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாங்க அவங்களே பைபிளை வந்துட்டு ஒவ்வொரு பேஜாக கிழிச்சு அவங்க கொண்டு போய்ட்டு பாத்ரூமில் வச்சு தான் படிப்பாங்க ஆனால் பெரிய விஷயம் என்ன தெரியுமா அவங்க வீட்டில் எல்லா ஃபோட்டோஸும் இருக்கும் பைபிள் எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி தான் இருக்கும் ஏன்னா ஃபோட்டோக்கு பின்னாடி யாரும் பார்க்க மாட்டாங்க டெய்லி பைபிளை படிச்சுட்டு அதுக்கு பின்னாடி வச்சுருவாங்க அப்படி படித்து அவங்க ஆண்டவர்களை ஸ்ட்ராங் ஆகி அதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைகள் ஆண்டவருக்குள்ளே நடத்தி அவங்க இன்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்து இன்றைக்கி அந்த குடும்பமே ஆண்டவர்களை வந்திருக்கு இன்னும் அவங்க எல்லாம் கொஞ்சம் பெரியவங்க வர வேண்டியிருக்கு அந்த மாதிரி இப்போ அவங்க ஒருவேளை நான் எல்லாத்தையும் கழுதிட்டு நான் போறேன் அப்படின்னா முழு குடும்பம் அவங்களை வெறுத்திருக்கும் ஒருவேளை கணவன் தவறான முடிவுக்கு போவதற்கும் காரணமாக இருக்கும் இது உங்களுக்கு ஒன்று பேரின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் என்ன சொல்லுது பாருங்க அந்தபடி மனைவிகளே உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படிந்திருங்கள் அப்பொழுது அவர்களில் யாராவது திருவசனத்துக்கு கீழ்படியாதவர்களா இருந்தால் பயபக்தியோடு கூடிய உங்கள் கற்புள்ள நடக்கையை அவர்கள் பார்த்து போதனை இன்றி அதாவது நீங்க காஸ்பலே சொல்லாம போதனை இன்றி மனைவியின் நடக்கையினாலே ஆதாயப்படுத்த கொள்ளப்படுவார்கள் அப்படின்னு சொல்லுது அப்படின்னா என்ன அர்த்தம் உங்களுடைய நடக்கை நீங்க செய்யற பணிவிடை உங்களுடைய அன்பு உங்களுக்குள்ள காணப்படுகிற மாற்றம் உங்களுக்குள்ள வரக்கூடிய சாந்தம் ஆவியின் கனி இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நீங்க காஸ்பலே சொல்லாம உங்க கணவர் ரசிக்க பட்டு வரா ஏன் தெரியுமா இப்படி ஒரு மாற்றத்தை ஏசு கிறிஸ்துவால் மட்டுமே கொண்டு வர முடியும்னு அவர் தெரிந்து கொள்வார் மாறாக நீங்க சில நேரங்களில் சில சகோதரிகள் அப்படி செய்யறாங்க சர்ச்சுக்கு வரணும்ன்றதுக்காக வீட்டில் சமையல்க மேல எதுவுமே செய்ய மாட்டாங்க வந்துட்டு ஒருவேளை சபை முடிஞ்சு லேட்டா போகும் போது கணவன் கேட்பாரு அவர் ஆண்டவர் அறியாத மனுஷன் கணவன் கேட்பாரு சபைக்கு போறது கூட பர்மிஷன் கொடுத்துருப்பாரு நீ என்ன சமைக்காம போயிட்ட அப்படின்னு கேட்டா சர்ச்சுக்கு போயிட்டு வரும்போது இந்த பிசாசு எனக்கு எதிராக நிக்குது அப்படின்னு சொல்லி கணவனை அவர் எதிரிலேயே சொல்றது ஏசுவின் நாமத்துல உடனே கற்ற அப்படின்னு சொல்றது இதெல்லாம் மதீனமான காரியம் உங்கள் நடக்கையினாலே கணவனை ஆதாயப்படுத்தி கொள்ளுங்கள் இப்போ தாலியை கழட்டணும் இப்போ மோதத்தை கழட்டணுங்கிறது அவசியம் இல்லை கணவன் ரசிக்கப்படணும் அதுதான் அவசியம் அதுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க நல்லா ஜோ பண்ணுங்க உபாசம் பண்ணி ஜோ பண்ணுங்க அன்பா நடந்து கொள்ளுங்க உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியின் கனி வெளிப்படட்டும் அவர் ரட்சிக்கப்படட்டும் நீங்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு முடிவெடுங்க அதுதான் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நாம் அடுத்த கேள்விக்கான பதில பார்க்க போகிறோம் ஒரு வித்தியாசமான கேள்விதான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ சிறுபடிகள் பதினெட்டு பதினெட்டுல பவுல் ஒரு இடத்துல போயிட்டு என்ன செய்யறாரு கெங்கரா தேசத்துக்கு போறார் போகும்போது வசனம் சொல்லுது நான் அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன் பவுல் அநேக நாள் அங்கே தரித்திருந்த பின்பு சகோதரிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருந்தபடினால் கெங்கிரேயா பட்டணத்தில் தலைச்சவரம் பண்ணிக்கொண்டு சிரியா தேசத்துக்கு போக கப்பல் ஏறினான் அப்படின்னு இருக்கு இந்த இடத்துல அந்த வசனத்தை பார்க்கும்போது தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருந்தபடியினால் கெங்கரையா பட்டணத்தில் தலைச்சாவரம் பண்ணி கொண்டு இத அப்படியே ஆப்போசிட்டா எடுத்துக்கிட்டாங்க இப்போ கேள்வி நமக்கு என்ன வந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பவுல் மொட்டை அடிச்சாரு நான் அடிச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இது எந்த அளவுக்கு இந்த வசனம் தப்பா போயிருக்குன்னு சொல்றேன் கிறிஸ்தவத்திலேயே சில பிரிவை சார்ந்தவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா மொட்டை அடிக்கிறத ஒரு பழக்கமாக வச்சிருக்கிறாங்க அவங்களுடைய ஆலயங்களுக்கு போனீங்கன்னா மொட்டை அடிக்கிறது இருக்குது பல இடங்களில் மொட்டை அடிப்பாங்க இந்த மொட்டை அடிக்கிறத அவங்க என்னவா சொல்றாங்கன்னா பவுல் அடிச்சாரு நாங்கள் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க இப்போ பவுல் இந்த மொட்டை அடிச்சாருன்ற ஒரே இதை எடுத்துக்கிறோமே இதோட உண்மைத்தன்மை என்ன ரெண்டு முக்கியமான விஷயம் பவுல் யாருக்கிட்ட பிரார்த்தனை பண்ணாரு என்ன பிரார்த்தனை பண்ணார் இப்போ நம்ம பிரார்த்தனை பண்ணணும்னா யாருக்கிட்டேயாவது பண்ணணும் ஆண்டவரே எனக்கு இதை செய்யுங்க நான் மொட்டையடிச்சிக்கிறேன் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை பண்ணணும் அந்த மாதிரி பிரமாணத்துல நசரைய விரதத்தை தவிர மொட்டை அடிக்கிறது வேற எங்கேயுமே இல்லை நசரையன் எப்போ மொட்டை அடிக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தீட்டானதை தொட்டுட்டாலோ செத்ததை தொட்டுட்டாலோ என்ன அகமதின் புஸ்தகத்தில் இருக்கு தொட்டுட்டாலோ அவன் மொட்டை அடிக்கணும்னு இருக்கு மற்றபடி மொட்டை அடிக்கிற வேலை வேற ஒன்று கிடையவே கிடையாது பவுல் எதற்காக இந்த ஒரு தீர்மானத்தை எடுத்தார் அப்படின்றது நமக்கு தெரியல ரெண்டாவது பவுலுக்கு கல்யாணம் ஆச்சா ஆவலியா இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இன்னைக்கும் நமக்கு பட்டிமன்றம் போயிட்டே இருக்குது பவுல் எதற்காக பிரார்த்தனை பண்ணார் யாருகிட்ட பிரார்த்தனை பண்ணார் தேவனிடத்துல பொருத்தனை பண்ணாரா அங்க நீ நல்லா கவனிங்க தனக்கு ஒரு பொறுத்தனை உண்டா இருந்தபடினாரு சரி அந்த மொட்டை அடிச்சாரே அதை போய் எங்கேயாவது ஒரு ஹோலி சைட்ல அடிச்சாரா எங்கேயாவது ஒரு புனித ஸ்தலத்துல போய் நான் இந்த இடத்துல மொட்டை அடிச்சுக்கிறேன் அப்படின்னு அவர் பொருத்தனை பண்ணாரா கெங்கராய தேசத்துல அவர் கப்பல் ஏறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஹேர் கட் பண்றாரு இங்கிலீஷ்ல போய் பாத்தீங்கன்னா ஹேர் கட்னு இருக்கு பல இடத்துல ஹேர் கட்னு தான் டிரான்ஸ்லேஷன்ல இருக்கு அவர் எந்த பொருத்தனை பண்ணாரு எந்த இடத்துல போய் அடிச்சாரு எதுவுமே அங்க இல்லை இப்போ இவங்க அதை அப்படியே சாதகமாக எடுத்துக்கிட்டு இவங்க என்ன செய்கிறாங்கன்னா ஒரு புனித ஸ்தலத்தை நியமிச்சுக்கிறாங்க அந்த இடத்துல போய் நான் மொட்டை அடிக்கிறேன் அவர் அப்படி அல்ல அவர் கெங்கராய தேசம் தான் அடித்தார் அவர் எருசிலேமில் மொட்டை அடிக்க போகிறேன் அப்படிலாம் அடிக்கல ரெண்டாவது அவர் யாருக்கிட்ட பிரார்த்தனை பண்ணார் என்ன பொருத்தனை பண்ணார் அது இல்லை பிரார்த்தனைன்னு இருக்கு எந்த பிரார்த்தனை பண்ணார் எதுக்காக எதுவுமே இல்லை அது பர்சனல் இஷ்யூ அதை வந்து அவர் உபதேசமாக கொண்டே வரல எந்த இடத்துலையும் பவுல் எழுதின புக்ஸில் மொட்டை அடிக்கிறது ஒரு உபதேசமாக சொல்லப்படவே இல்லை அதையும் தாண்டி இப்போ பவுல் மொட்டை அடிச்சாரு அப்படின்னு இவங்க கணக்கு வச்சுக்கிட்டு மொட்டை அடிக்கிறாங்களே கொஞ்சம் நல்லா கவனிச்சு கொள்ளுங்கள் பவுல் மொட்டையடித்ததுக்கு வேற ஒரு ரீசன் இருக்க வாய்ப்பு இருக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னால் பவுல் புறஜாதியார் மத்தியில் போயிட்டு வரதுனால அவர் யூதன் அல்ல புறஜாதியாரோட கலந்துட்டாருன்னு சொல்லி அவருக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படி வரும்போது திருப்பி அவர் எருசலேமுக்கு வரணும்னா அவர் மொட்டையடித்து திருப்பி அவர் சுத்திகரிக்கப்பட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது அதனால பவுல் அப்படி செஞ்சாருன்னு பார்க்குறோம் ஒரு இடத்துல மேபி அதுக்காகவும் இருக்கலாம் எதற்காக பவுல் அடிச்சாரு என்ன பிரார்த்தனை பண்ணாரு யாருக்கிட்ட பண்ணாரு எதுவுமே அங்கே இல்லை இன்னைக்கு இவங்க அதை ரெகுலர் ஆக்கிட்டு அடிக்கிறாங்க மொட்டை அடிக்கிறது தப்பா சரியா அப்படின்னா தலையில நிறைய பொடுக்க ஆகிப்போச்சு மொட்டை அடிக்கிறது ஒரு தப்பும் கிடையாது பிறந்த குழந்தைக்கு அந்த முடியை எடுப்பாங்க அதுவும் தப்பு கிடையாது அந்த முடி ஃபஸ்ட்டு முடி எடுக்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க அதுவும் தப்பு கிடையாது ஆனா பொருத்தனை பண்ணி இந்த புனித ஸ்தலத்துல போய் நான் மொட்டை அடிக்கிறேன்னு சொல்றது வேதத்துக்கு ஒவ்வாதது எங்கேயும் இல்லை பவுலு கங்கராய தேசத்தில் மொட்டை அடிச்சார் கெங்காய தேசம் புனித ஸ்தலமே கிடையாது அந்த இடத்துல தேவருடைய ஆலயம் இல்லை ஜப ஆலயமும் இல்லை அவர் அங்க போய் அடிச்சாருன்னு இல்லை அந்த இடத்துல அவருக்கு ஏதோ ஒன்று நினச்சிருக்கிறாரு நான் தலை சவரம் பண்ணிக்கிட்டு போறேன்னு அது கூட ஹேர் கட்டுன்னு இருக்கு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா மொட்டை அடிக்காருன்னு நம்ம தமிழ்ல இருக்கு இல்லையா இங்கிலீஷ் ஹேர் கட்டுன்னு இருக்கு சரி இருந்துட்டு போட்டோம் ஆனால் பவுல் அதை ஒரு சடங்காச்சாரங்கமாகவோ அதை மதம் ஒரு அடையாளமாகவோ அந்த இடத்துல அவர் செய்யலை அவர் சாதாரணமாக செஞ்சுருக்கிறாரு அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் எல்லாரும் அதை ஒரு மத அடையாளமாக மாற்றிட்டாங்க நம்ம ஆவிக்குரியவர்கள் அப்படிப்பட்ட காரியங்கள் செய்கிறது இல்லை நமக்கு அது தேவையும் இல்லை ஏன்னா நம்ம நியாயப்பிரமாணத்தை எல்லாம் தாண்டி வந்துட்டோம் நமக்கு இப்போது அதெல்லாம் தேவைப்படாது ஆகவே நீங்கள் அப்படி ஒரு பொருத்தனை பண்ணி மொட்டை அடிக்கணுன்றது அவசியமும் இல்லை நாம் அடுத்த கேள்விக்கு போக போகிறோம் என்ன கேட்டுக்கிறாங்கன்னா மனிதர்களுக்கு மறு ஜென்மம் உண்டா இப்போ பைபிள் அதுக்கான ஏதாவது ப்ரூஃப் இருக்கா இப்போ ஒரு சிலர் இந்த கேள்விக்கு வரும்போது நான் இன்னொரு கேள்வியும் சேர்த்துக்கிறேன் ஒரு சிலர் என்ன சொல்லி இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா எளியா திரும்பி வந்தாரு மோசே திரும்பி வந்தாரு அப்ப அதெல்லாம் வந்துட்டு மறுஜென்மம் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க இல்ல எளியா மாம்சத்தில் திரும்பி வரவில்லை மோசே மாம்சத்தில் திரும்பி வரவில்லை இப்போ ரெண்டு சாட்சிகள் வருவாங்கன்னு அங்க இருக்கேன் அது கூட மோச எலியா நம்ம நிதானிக்கிறோம் அங்கே ரெண்டு சாட்சிகளும் தான் சொல்லப்பட்டிருக்கிறது அது எலியாகவும் மோசமாக இருக்கலாம் ஏன்னு சொன்னால் அவங்க என்ன மருவமலையில் பார்க்க வந்தாங்க அப்படின்னு பார்க்குறோம் சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த மறு ஜென்மம்ங்கிற கான்செப்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்க சொன்னால் பல இதிகாசங்களில் பல நாட்டினுடைய மதங்களில் கிரேக்க வழிபாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் ஒன்று பிறந்து அடுத்த ஜென்மத்தில் அவங்க வேறையாக பிறப்பாங்க ஏன்னா போன ஜென்மத்தில் செஞ்ச பாவத்தை இந்த ஜென்மத்தில் நிவர்த்தி செய்யறதுக்கு இப்படி அவர்களுக்கு ஏழு ஜென்மம் இருக்கு இப்படி நிறைய காரியங்கள் அவர்களுடைய நம்பிக்கை ஆனா வேதத்தின்படி நமக்கு வசனம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா எபிரேயர்களு நிருபம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல ஒரே தரம் மறிப்பதும் பின்னர் நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற வழியே ஒரே ஒரு தடவை தான் மரணம் அதற்கு பிறகு இன்னொரு ஜென்மத்தில் வரது அடுத்த ஜென்மத்தில் வரது இது எதுவுமே கிடையாது இது எல்லாமே வேதத்தின்படி தவறு ஆண்டவர் மனுஷனுக்கு ஒரு வாழ்க்கை தான் கொடுத்தாரு இது என்ன உங்களுக்கு உண்டாக்கும் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் ஏன் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா இந்த ஒரு ஜென்மம் தானே உங்களுக்கு இருக்கு இதுல உங்களை சந்தோஷமா வாழ விட்டுருவாங்க பாவத்தோட ஏன் அடுத்த ஜென்மத்தில் அதை நிவர்த்தி பண்ண போற இந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சாலும் அடுத்த ஜென்மத்தில நிவர்த்தி பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்கியூஸ் ஒரு சான்ஸ் ஒரு ஆப்ஷன் அப்படி கொடுக்கும் போது நாம என்ன செய்வோம் அடுத்த ஜென்மம் தானே பாத்துக்கலாம் போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சியோ இந்த ஜென்மத்தில் நீ வந்து கழுதியா பிறந்திருக்கிற போன ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சோ இந்த ஜென்மத்தில் நாயா பிறந்திருக்கிற இப்படிலாம் சொல்லுவாங்க இதெல்லாம் அறிவியலுக்கும் ஒத்து வராது நம்முடைய வேதத்துக்கும் ஒத்து வராது எந்த விதத்திலையும் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தே கிடையாது பைபிள் படி ஒரு தடவை தான் மரணம் அதோட கத்தர் நியாய தீர்ப்பு கொண்டு போய் நிறுத்திடுவார் ஆகவே இப்போ நீங்க கேட்கலாம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது என்னன்னா ஒருத்தர் திடீர்னு ஒருத்தருக்குள்ள ஒரு மனுஷன் தான் அவன் சொன்னால் நான் வந்து போன ஜென்மத்தில் இது வார்த்தை இந்த ஜென்மத்தில் இவங்க வயிற்றில் பிள்ளையா பிறந்திருக்கிற அப்படின்னு போன ஜென்மத்தில் நடந்ததெல்லாம் சொன்னார் அவருக்கு பயங்கரமான ஒரு பவர் இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க எதுவுமே கிடையாது பைபிள் படி போன ஜென்மத்துக்கும் இந்த ஜென்மம் அப்படிங்கிற கான்செப்டே கிடையாது ஒரே தரம் மறிப்பதும் பின்ன ஞாயிற்று படைவதும் மனுஷங்க நேம் இருக்குது இந்த அடுத்த ஜென்மம் போன ஜென்மம் யார் சொன்னாலும் நம்பாதீங்க பைபிள் படி அது தவறு நம்ம அடுத்த கேள்விக்கு போகலாம் ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு நம்ம ஏற்கனவே சொன்ன மெசேஜ்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு என்ன கேட்டிருக்கிறாருனா இந்த தள்ளுபடி ஆகமம் அப்படின்னு இருக்குது அதாவது மல்கியாவிலேருந்து மத்தியாவுக்கு நடுவில் நிறைய புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்ற கிறிஸ்தவ பிரிவுகளில் அவங்களுடைய வேதங்களில் வச்சுருக்கிறாங்க அப்படி இருக்கும்போது அதெல்லாம் வந்து மத்தியாவுக்கும் மல்கியாவுக்கும் நடுவில் ஒரு நானூறு வருஷம் இருக்குது இருண்ட காலம் அதில் தான் எழுதப்பட்டதுன்னு நீங்கள் சொன்னீங்களே ஆனால் அதில் பார்த்தா ஃபாருக்குன்னு வருது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது இப்போ அதெல்லாம் வந்துட்டு இருண்ட காலத்தில் எழுதப்பட்டதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க இல்லை இல்லை ஒன்று மக்க பெயர் ரெண்டு மக்க பெயர் இந்த மாதிரி புஸ்தங்கள் தான் அங்கே எழுதப்பட்டது இப்போ இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய கத்தோலிக்கர் இடத்துல எண்பது புக்கு இருக்குது அவங்களுடைய வேதத்தில் சில ப்ராடஸ்டன்ஸ் புக்கில் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு புக்ஸ் இருக்குது இப்போ நம்மக்கிட்ட அறுபத்தாறு இருக்குது ஆனால் புதிய பாட்டில் எந்த மாற்றம் இல்லை இருபத்தேழு தான் எல்லாருக்கிட்டையுமே இருபத்தேழு தான் இந்த பழைய பாட்டில் தான் டிஃபரன்ஸ் இருக்கு நம்ம முப்பத்தொன்பது வச்சிருக்கிறோம் இல்லையா அவங்கெல்லாம் அதில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க என்ன டிஃபரன்ஸ் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தள்ளுபடி ஆகமத்தில் அதாவது அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்போ கலெப்டோ அப்படின்னு சொல்லுவாங்க அதை வந்து என்ன செய்வாங்கன்னா தள்ளுபடி ஆகும்னு சொல்லுவாங்க அதுல மிக முக்கியமாக ஏழு புஸ்தங்கள் இருக்கு ஃபாரூக் இருக்குது சீரா இருக்குது ஒன்னு மக்க பெயர் ரெண்டு மக்க பெயர் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் இருக்குது மொத்தம் ஏறக்குறைய ஒரு எண்பது புக்கு இருக்கு ஆகவே இது எல்லாமே அந்த இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்டதுன்னு சொல்ல முடியாது இரண்டு காலத்தில் எழுதப்பட்டு சொல்ல முடியாது இந்த ஃபாரூக்குங்கிறவர் எரியாமையாகிட்டு இருந்தவர் இது இல்லாமல் சால ஞானம்னு தனியா இருக்குது பேல் வரலாறுன்னு ஒன்று இருக்குது அதாவது பாபிலோட பத்தினதானே அதில் உள்ள கடவுள் பேல் கடவுள் பால்னு சொல்லுவோம் அந்த கடவுள் வரலாறு இருக்கு இப்படி நிறைய விஷயங்கள் அந்த இருண்ட காலத்துக்கு முன்பாக உள்ளதும் இருக்கு எஸ்தர் புஸ்தகத்திலே இன்னொரு புக்கு இருக்கு எஸ்தர் ரெண்டு இருக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சிருக்கிறாங்க ஸோ நாம சொன்னது மக்கப்பெயரை பற்றி சொல்லும்போது அது இடைப்பட்ட காலத்தில் எழுதுன்னு சொன்னமே ஒழிய எல்லா புக்குமே அந்த இருண்ட காலத்தில் எழுதப்பட்டதுதான்னு சொல்லல சொல்லலை ஆனால் உங்களுக்கு எனக்கும் அது தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு அது தேவை இல்லை ஏன் தேவையில்லைன்னா நம்ம முற்பிதாக்கள் அதாவது சபை முற்பிதாக்கள் உட்காந்து ஆலோசனை பண்ணி நமக்கு இந்த அறுபத்தாறு புஸ்தங்கள் ஏன்னா ஆவியானவரால் எழுதப்பட்டது ஆவியின் நடத்துதலோடு கூட எழுதப்பட்டது இந்த அறுபத்தாறு புக்கு தான் இது போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆனா ஆயிரத்தி ஐநூறுகளில் கத்தோலிக்கருடைய சங்கம் உட்காந்து மற்ற புக்கையும் சேர்த்து எண்பது புக்காக மாற்றுச்சு ஆனால் இன்னைய வரைக்கும் நாம் இந்த அறுபத்தாறு புக்கு தான் யூஸ் பண்ணுறோம் இது ஆவியானவரால் கொடுக்கப்படும் நம்ம விசுவாசிக்கிறோம் இன்னை வரைக்கும் அந்த வேதாகம் நமக்கு போதுமானதாக இருக்கிறது மற்றதில் ஆவியானவருடைய நடத்துதல் இருக்காது ஹிஸ்ட்ரியாக இருக்கும் சரித்திரமாக இருக்கும் நிறைய சரித்திர குறிப்புகள் அதில் இருக்கும் நான் நிறைய தரம் சொல்லியிருக்கிறேன் ரெஃபரன்ஸுக்கு வேணால் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாமுடைய மெடிடேஷனுக்கு அதை யூஸ் பண்ண முடியாது மெடிடேஷனுக்கு இந்த அறுபத்தாறு புக்கு தான் கரெக்ட் நாம் அடுத்த கேள்விக்கு போக போகிறோம் கடைசி கேள்வியை பார்க்க போகிறோம்

மிருகத்தினுடைய ஆத்மாவானது கீழே போகிறது அதாவது நமக்கு ஆண்டவர் ஜீவ சுவாசத்தை ஊதினார் நாம் ஜீவ ஆத்மாவானோம் அப்படின்னு இருக்கு ஆனால் அவைகளை ஜீவ சுவாசத்தை ஆண்டவர் ஊதலை அவைகள் உண்டாக கடவது என்று சொன்னார் ஜலமானது திரளான சமுத்திரத்து மச்சங்களையும் பறவைகளையும் பிறப்பித்தது அப்படின்னு இருக்கு தான் அவருடைய சுவாசத்தை ஊதி இருக்கிறார் ரெண்டாவது நம்மை மட்டும்தான் தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியையும் படைத்திருக்கிறார் அப்படி இருக்கும்போது இந்த மிருகம் என்பது கண்டிப்பாக மனுஷனுக்கும் மிருகத்திற்கும் நிறைய வித்தியாசத்தை கத்தர் உண்டாக்கி இருக்கிறார் இந்த பரிணாம வளர்ச்சிக்காரர்கள் கொள்கைக்காரர்கள் மனுஷன் வந்தானு ஸ்டில் நவ் இது வரைக்கும் அதற்கு எந்தவித ப்ரூஃபும் இல்லை அது வந்து ஒரு நம்பப்படுகிறதான தேரிய ஒளிய ஆதாரபூர்வமான தியரி கிடையாது அப்படி இருக்கும்போது இந்த மிருகத்தை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேள்வி வரும்போது ஆதாம் முதல் கொண்டு நோவா காலம் வரைக்கும் வெஜிடேரியன் தான் அன்னைக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை பைபிளில் தெளிவாக இருக்குது நான் வெஜிடேரியன் ஒன்று எங்கே வருது அப்படின்னு கேட்டால் ஜலப்பிரளயத்துக்கு பிறகு வருது இப்போ நீங்கள் அதை சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தேவனே சொல்கிறாரு மாம்சத்தை சாப்பிடுங்கன்னு சொல்றாரு ரத்தத்தோடு புசிக்க வேண்டாம்னு சொல்கிறார் காரணம் என்னன்னா இப்போ கிளைமேட் மாறிடுச்சு வாட்டர் கிணப்பி கீழே வந்துருச்சு இப்போ இருந்து வரக்கூடியதான அந்த கதிர்வீச்சு அல்ட்ரா வயலாம் நேரடியா வருது அப்படி வரும்போது மனுஷனுக்கு எனர்ஜி எக்ஸ்ட்ராவா தேவைப்படும் அப்ப அவனுக்கு பலத்துக்கு இந்த ரெட் மீட் எல்லா மீட்டும் தேவைப்படுது அதனாலதான் தான் கத்தர் சொல்றாரு நீங்க இப்ப மாம்சத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு ஆயுதவர் சாராட்சி வரும்போது தேவைப்படாது ஏன் மூன்றில் ஒரு பங்கு வத்தி போயிரும் வாட்டர் கிணப்பி வந்துடும் வாற்று கிணப்பி வந்துருச்சு அரசாட்சியில நூறு வயது சென்று மறிக்கிறவனும் வாலிபன் எனப்படுவான் அப்ப எல்லாம் நல்ல நூறு வருஷம் இரநூறு வருஷம் உயிரோடு கூட இருக்கிறாங்க காரணம் என்னன்னா திருப்பி அந்த வாட்டர் கிணப்பி உருவாகுது சூரியனுடைய அல்ட்ரா வயலட் ரேஸ் பில்டர் ஆகி பூமிக்கு வருது அப்ப நமக்கு இந்த ஆகாரம் தேவைப்படாது ஏன்னா இது கனமான ஆகாரமா மாறிடும் இப்ப உள்ளதுக்கு இந்த ஆகாரம் நமக்கு தேவை ஏன்னா அதிகப்படியான எனர்ஜி செலவாகிறதுனால இந்த ஆகாரம் சரீரத்துக்கு தேவைப்படுது இல்ல நாங்கள் வெஜிடேரியன் கம்பல்சரி சாப்பிட்ணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது ஆண்டவர் சாப்பிட சொல்லியிருக்காரு இந்த கேள்வி என்னன்னா இப்படி சாப்பிட்லாமான்னு கேட்டிருக்கிறாங்க சாப்பிடலாம் கர்த்தரே சொல்லியிருக்கிறாரு அதுக்கு ஆத்தமாக கிடையாது அது நேரடியாக பாதாரத்துக்கு போகுது இப்போ நல்லா பாத்தீங்கன்னா மனுஷனை நீங்க அடிச்சிட்டாலோ மனுஷனை கொலை பண்ணாலோ நமக்கு வாதை வருகிறது இயற்கையாகவே நமக்குள்ள ஒரு ஆவியில் ஒரு பாதிப்பு வருகிறது அதே நீங்கள் ஒரு கோழியை அடிச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அது வராது ஏன் வராதுன்னா இயற்கையாகவே நேச்சுரலாகவே அதுக்கு என்ன கிடையாது அவன் ஆத்மா சரீரத்தோடு கூட முடிந்து விடுகிறது நம்முடைய ஆத்மா வரலவத்துக்கோ நரகத்துக்கோ போகிறது ஆகவே மிருகத்தை அடித்து சாப்பிடுவது எந்த விதத்திலும் தவறல்ல ஆண்டவரே சொல்லியிருக்கிறார் அடித்து புசியுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு இஷ்டப்பட்டால் நீங்க சாப்பிடுங்க வேணான்னா நீங்க விட்டுருங்க அது உங்க இஷ்டம் சாப்பிட்றதும் சாப்பிட்றதும் உங்க இஷ்டம் ஆனால் சாப்பிடுவது பாவம் அல்ல நீங்க சாப்பிடலாம் அந்த இடத்துல அவங்க கேட்டு சோ இந்த கேள்வி பதில் செக்ஷன் உங்களுக்கு புரோஜனமாக இருந்திருக்கும் என்று கத்தருக்குள்ள நான் நம்புறேன் கத்தருக்கு சித்தமானால் இன்னொரு கேள்வியும் வசனம் அப்படிங்கிற பகுதியில உங்களை சந்திக்கிறேன்